ரொம்ப சந்தோஷமா இருக்குடா, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நீ அழுகிறத பார்க்க எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என்னை எத்தனை வாட்டி அழுக வச்சிருப்ப, இன்னைக்கு நீ அழுகிறத பார்க்க எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு கண்ணா. அழு, நல்லா அழு. உன் பொண்டாட்டி உனக்கு இல்ல, பார்க்கவே மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உன் பொண்டாட்டி உனக்கு இல்ல. நீ அழுகிறத பார்க்க பார்க்க எனக்கு மனசுக்கு ரொம்ப குளிர்ச்சியா இருக்கு. அழுடா, நல்லா அழு.
ப்ளீஸ்டா, என்னை விட்டு போகாதடா. போகாதேன்னு சொல்கிறதுக்கு ஒரு மாதிரி.
போகாதடா போகாதடான்னு 100 வாட்டி சொன்னியே, நான் எதையுமே காதுல வாங்கலையே. அதுக்கு தண்டனையாக தான் என்னை இங்கே உட்கார வச்சிருக்கியாடி. நான் கனவுல கூட இந்த இடத்துக்கு வருவேன் நான் எதிர்பார்க்கவே இல்லையடி. நான் அடிச்சு சொல்றேன், அது என் பொண்டாட்டியா இருக்காது. என்ன ப்ரோ நடக்குது? என்னைய சுத்தி என்ன ப்ரோ நடக்குது? நான் பார்க்கறதெல்லாம் கனவா நிஜமா ப்ரோ? அது மட்டும் என் பொண்டாட்டியா இருந்துச்சுன்னா சத்தியமா நான் இந்த உலகத்துல இருக்கவே மாட்டேன் ப்ரோ. அவ இல்லாத உலகத்துல நானும் இருக்கவே மாட்டேன். இருக்காதுல்ல ப்ரோ, அது நம்ம நிவ்யாவா இருக்காதுல்ல. கண்ணா மனசை தளர விடாதாடா. இருக்காதுன்னு சொல்லுங்க ப்ரோ.
சார்.
என்னங்க மேடம்?
சார் இந்த தாலி அந்த இறந்து போன பொண்ணு கழுத்தில் இருந்துச்சு சார். இது உங்கள் தங்கச்சியோட தான் பார்த்து சொல்லுங்கள் சார்.
கண்ணா, இது நிவ்யா கழுத்துல இருந்தது தானே கண்ணா? ஐயோ, இது அவளோட தான் ப்ரோ, அவளோட தான் ப்ரோ. அப்ப நிஜமாலே நம்ம நிவ்யாக்கு ஏதோ ஆயிடுச்சா ப்ரோ? ஐயோ, என்னால இருக்கவே முடியல ப்ரோ. ப்ரோ என்ன ஆச்சுன்னு பாருங்க ப்ரோ. ஆமா ப்ரோ, இது அவளோடதுதான், இது அவளோடதுதான் ப்ரோ. நான் செத்தெல்லாம் போல தோணுது ப்ரோ. என் பொண்டாட்டி இல்லையா ப்ரோ? எனக்கு என் பொண்டாட்டி உயிரோட இல்லையா ப்ரோ? அவன் நிஜமாலே நம்மளை விட்டு போயிட்டாளா? இருக்காது, இருக்காது. என் பொண்டாட்டி என்னை விட்டு போக முடியாது. எனக்கு தெரியும், எனக்கு தெரியும், என் பொண்ணு உயிரோட தான் இருக்கா ப்ரோ. யாரோ ஏமாத்துறாங்க ப்ரோ. இது அவளோடதான், இது அவளோடதான். ஆனா என் பொண்டாட்டி சாகல, எனக்கு தெரியும், என் பொண்டாட்டி சாகல ப்ரோ.
சார் ரொம்ப எமோஷன் ஆகாதீங்க சார்.
ஆமா கண்ணா, அழுகாதடா.
ச்சே, இதை பார்க்கவே ரொம்ப கஷ்டமாக இருக்கு.
ப்ரோ. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு ப்ரோ.
அவளுக்கு என்னாச்சு ப்ரோ? போகாத போகாதன்னு ஒரு வாட்டி சொன்னா ப்ரோ. எதையுமே காதுல வாங்கல நானு. அவளுக்கு ஏதோ ஆக போகுதுன்னு அவளுக்கே தோணி இருக்கு போல ப்ரோ. அதான் ப்ரோ என்னை ரொம்ப மிஸ் பண்ணிருக்கா. என்னை போகாதன்னு சொல்லியிருக்கா. என் கூட பேசணும்னு சொன்னா ப்ரோ. நான் தான் ப்ரோ அவாய்ட் பண்ணிட்டேன். இப்ப எனக்கு அவளை பார்க்கணும் போல இருக்கு ப்ரோ. அவ கூட பேசணும் போல இருக்கு ப்ரோ. ஆனா அவ என் கூட இல்லை ப்ரோ. நான் எங்கன்னு தேடுவேன்? இல்லைன்னா இவங்க சொல்றத நம்பவா? ஒண்ணுமே புரியல ப்ரோ. என்னை சுத்தி என்ன நடக்குது ப்ரோ? நான் செத்துடலாம் போல இருக்கு ப்ரோ. எனக்கு இந்த உலகமே வேணாம் ப்ரோ. அவ இல்லாத உலகம் எனக்கு வேணாம் ப்ரோ. ஐயோ, நான் என் பொண்டாட்டிக்கு ஆசாசியா கட்டின தாலியை இப்படி வந்து கொடுக்குறாங்களே. நான் எதிர்பார்க்கவே இல்லை, நான் எதிர்பார்க்கவே இல்லையே. அவளுக்கு என்னதான் ஆச்சு? அவ எங்கதான் இருக்கா? ஒண்ணுமே புரியலையே. இப்ப நான் என்ன செய்யறது? எங்க என் பொண்டாட்டிய தேடுவேன்? என்னால இருக்கவே முடியல, என்னால இருக்கவே முடியல. டேய் கண்ணா, அழுகாதடா, அழுகாதடா. எல்லாரும் வந்துட்டு இருக்காங்க கண்ணா. எதுக்கு ப்ரோ சொன்னீங்க? இந்த விஷயத்த நம்மளாலேயே தாங்கிக்க முடியல. எல்லாரும் வயசானவங்க ப்ரோ, எப்படி ப்ரோ தாங்கிக்குவாங்க? என்னடா பேசுற? சொல்லலைன்னா தாண்டா அவங்க நம்ம மேல கோவப்படுவாங்க. இன்னும் முழுசா எதுவுமே தெரியாம எதுக்கு ப்ரோ அவங்க கிட்ட சொன்னீங்க? இது நம்ம நிவ்யாவா இருக்காது ப்ரோ, சத்தியமா இருக்காது. என் பொண்டாட்டி என்னை விட்டு போயிட மாட்டா. அவ்வளோ சீக்கிரம் என்னை விட்டு போக மாட்டா. நான் அடிச்சு சொல்லுவேன் ப்ரோ. நானும் அவளும் இன்னும் நிறைய வருஷம் வாழ்வோம் ப்ரோ. அது என் பொண்டாட்டி கிடையாது, இது என் பொண்டாட்டி கிடையாது. சீக்கிரமா கிடைச்சிருவா பாருங்களேன். எங்க லவ் ஸ்ட்ராங் ப்ரோ. சீக்கிரமா என் பொண்டாட்டி என்கிட்ட வந்துருவா. நீங்க வேணா பாருங்க. எங்க லவ் ஸ்ட்ராங் ப்ரோ, எங்க லவ் ஸ்ட்ராங். என் பொண்டாட்டி, என் செல்ல பொண்டாட்டி அவ்வளோ சீக்கிரமா என்னை விட்டு போக மாட்டான். எனக்கு தெரியும் ப்ரோ, எனக்கு தெரியும். இந்த தாலி அவளோடதான் ப்ரோ. ஆனா அந்த இறந்து போன பொண்ணு அவ கிடையாது ப்ரோ. யாரோ என்னை ஏமாத்துறாங்க, யாரோ என்னை ஏமாத்துறாங்க ப்ரோ. போலீஸ் அந்த விஷயம் பத்தி விசாரிச்சாங்களா ப்ரோ? என்ன சொல்றாங்க ப்ரோ?
எனக்கு நல்லாவே தெரியும், என்னை டைவர்ட் பண்றாங்க, என்னை ஏமாத்துறாங்க. இது என் பொண்டாட்டி கிடையாது. என் பொண்டாட்டியை நீ அவ்வளோ சீக்கிரமா விட்டுட்டு போயிட மாட்டா ப்ரோ. அவ உயிரோட தான் இருக்கா, எனக்கு தெரியும். என் உள் மனசு சொல்லுது, உன் பொண்டாட்டி சாகலடா, உயிரோட தான் இருக்கான்னு சொல்லுது. என் செல்ல பொண்டாட்டி என்னை விட்டு போயிட மாட்டா ப்ரோ. யாரும் ஏமாத்துறாங்க ப்ரோ. சரிடா கண்ணா, எமோஷன் ஆகாதடா. என்ன ப்ரோ சொல்றீங்க? எமோஷன் ஆகாம எப்படி ப்ரோ இருக்க முடியும்? நான் ஆசாசியா லவ் பண்ணி கல்யாணம் பண்ண என் பொண்டாட்டி செத்துட்டாங்கன்னு சொல்றாங்க ப்ரோ. அப்புறம் எப்படி ப்ரோ நான் எப்படி உட்காந்து இருக்க முடியும்? எப்படி ப்ரோ எமோஷன் ஆகாம இருக்க முடியும்? உங்களால இருக்க முடியுமா? உங்க தங்கச்சியை விட்டு உங்களால இருக்க முடியுமா ப்ரோ? எனக்கு தெரியும் ப்ரோ, எனக்கு ஆறுதல் சொல்லிட்டு நீங்களும் எவ்வளோ வேதனைப்பட்டுட்டு இருக்கீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். கவலைப்படாதீங்க ப்ரோ, நம்ம நிவ்யா நம்மளை விட்டு போகல. கண்டிப்பா நான் என் பொண்டாட்டியை கூட்டு வருவேன், கண்டிப்பா கூட்டிட்டு வருவேன். என்ன கண்ணா சொல்ற? அப்ப நம்ம நிவ்யா கொண்டு ஆகல, நம்ம நிவ்யா கொண்டு ஆகலடா. ஆமா ப்ரோ, நம்புங்க, உங்க கண்ணனை நம்புங்க. சத்தியமா நம்ம நிவ்யா கொண்டு ஆகல. நான் கூட்டு வரேன், என் பொண்டாட்டி எங்க இருந்தாலும் நான் கூட்டு வரேன். வந்தாங்கன்னா அவங்க கிட்ட எதையும் சொல்லாதீங்க ப்ரோ. என்னை மன்னிச்சிரு கண்ணா, நான் ஒண்ணு விடாம எல்லாத்தையும் சொல்லிட்டேன்டா. ஏன் ப்ரோ இப்படி பண்றீங்க? அவங்கெல்லாம் வயசானவங்க ப்ரோ, யாரும் தாங்கிக்க மாட்டாங்க ப்ரோ. இதெல்லாம் உண்மையை நினைச்சுக்கிட்டு அவங்களுக்கு ஏதாச்சும் ஆயிர போகுது ப்ரோ. தயவு செஞ்சு அவங்கள பார்த்துக்கோங்க ப்ரோ. நான் போய் என் பொண்டாட்டியை தேடுறேன். கண்டிப்பா என் பொண்டாட்டி என்னை விட்டு போகல, அவ எங்கேயோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கா. நான் அவளை கூட்டிட்டு வரேன் ப்ரோ. நானும் என் பொண்டாட்டியும் நிறைய வருஷம் நல்லா வாழணும் ப்ரோ. அவ எனக்கு சத்தியம் பண்ணியிருக்கா ப்ரோ, என் கூட நிறைய வருஷம் வாழவேன்னு எனக்கு அவ சத்தியம் பண்ணியிருக்கா. அதனால அவ என்னை விட்டுட்டு போக மாட்டா ப்ரோ. நீங்க வேணா பாருங்களேன், நான் என் பொண்டாட்டியை கூட்டு வருவேன் பாருங்க.
மிஸ்டர் கண்ணன்.
சார், அந்த ரிஷியை பத்தி ஏதாவது தகவல் தெரிஞ்சுச்சா சார்?
கண்ணா, நீங்க சொன்ன மாதிரி அந்த ரிஷியை பத்தி விசாரிக்கும் போது அந்த ரிஷி பெங்களூர்லயே இல்லையா, மலேசியால இருக்கானா. மலேசியால KM traders owner Kesan sir இருக்கார்ல, அவங்க வீட்டில் தான் தங்கியிருக்கானா. கூடிய சீக்கிரத்துல கேசன் சாரோட பொண்ணுக்கும் அவனுக்கும் மேரேஜ்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அந்த வேலைக்காக அவன் மலேசியா போனவன் அங்கே தான் இருக்கான். மலேசியால அவங்க கெஸ்ட் ஹவுஸ் இருக்கான், அங்கே தங்கியிருக்காங்களாம். ஸோ நீங்க சொன்ன மாதிரி ரிஷி உங்க ஒய்ஃபை கடத்தல.
KM traders owner Kesan sir வீடா?
ஆமா, அவர் உங்களுக்கு தெரியுமா?
ஆமாம் சார், தெரியும் சார். என் ஃப்ரெண்டோட பெரியப்பா தான் சார்.
வேணும்னா உங்களுக்கு டவுட்டா இருந்துச்சுன்னா அவங்களுக்கு ஃபோன் பண்ணி கேட்டுக்கோங்க. ஏன்னா அந்த ரிஷி அங்கதான் இருக்கான். நீங்க சொன்ன மாதிரி உங்க ஒய்ஃப் அவன் கடத்தல.
ஏன் சார் அவன் இப்படி பண்ணியிருக்க கூடாது? அங்கே இருந்துக்கிட்டே இங்கே யாராச்சும் ஒரு ஆள் செட் பண்ணி என் பொண்டாட்டியை கடத்திருக்கலாம்ல சார்.
நீங்க சொல்ற மாதிரியும் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா நாங்க அதையும் செக் பண்ணிட்டோம் கண்ணன். அவன் ஃபோன் நம்பர்ல யாராருக்கு கால் பண்ணிருக்கான்னு எல்லாத்தையுமே நாங்க ட்ரேஸ் பண்ணிட்டோம். அந்த மாதிரி எந்த ஒரு கடத்தல் விஷயத்தை பத்தி யார்கிட்டயும் அவன் பேசல. அவன் மேரேஜ் பத்தியும் அவங்க பிசினஸை பத்தியும் தான் நிறைய பேசியிருக்கான். ஸோ நீங்க அவனை டவுட் பண்றதை விட்டுட்டு வேற ஏதாவது ஒரு பிரச்சனையில உங்க ஒய்ஃப் மாட்டிருக்காங்களான்னு யோசிச்சு பாருங்க. அதே மாதிரி ஒரு குட் நியூஸ், இது உங்களோட ஒய்ஃப் கிடையாது. டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்து பார்த்ததுல சாரியில் உள்ள டிஎன்ஏவும் அந்த இறந்து போன பொண்ணு உடம்புல உள்ள டிஎன்ஏவும் மேட்ச் ஆகல. ஸோ நீங்க சொன்னதுதான் கரெக்ட். அது உங்க ஒய்ஃப் கிடையாது. உங்க ஒய்ஃபை வேற யாரோ கடத்தி வச்சிருக்காங்க. அவங்களுக்கு தேவை உங்க ஒய்ஃப் தான். ஸோ உங்களை டைவர்ட் பண்றதுக்காக யாரோ ஒரு பாடியை வச்சு உங்க ஒய்ஃப்னு சொல்லி உங்களை ஏமாத்துறாங்க.
நான் சொன்னல ப்ரோ, என் பொண்டாட்டி என்னை விட்டு போக மாட்டான்னு. பார்த்தீங்களா ப்ரோ, நான் சொன்னதை தான் அவரும் சொல்கிறாரு.
மிஸ்டர் கண்ணன், உங்க ஒய்ஃப் வேற ஏதாவது ஒரு பிரச்சனையில மாட்டிருக்காங்களா? வேற யாராவது அவங்கள டார்ச்சர் பண்ணிருக்காங்களா? அவங்கள பத்தி உங்ககிட்ட சொல்லியிருக்காங்களா?
இது வரைக்கும் அவ ரிஷியை பற்றி தான் சார் சொல்லியிருக்கா. வேற யாரை பற்றியும் அவ என்கிட்ட சொன்னதே இல்லை சார். அதனால தான் சார் நான் ரிஷி மேலே டவுட் பட்டேன்.
பொறுமையா யோசிங்க கண்ணன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த கடத்தல்காரனுக்கு உங்க ஒய்ஃப் தான் தேவை. அதனால உங்க ஒய்ஃபை ஒன்றும் செய்ய மாட்டான். அதனால உங்க ஒய்ஃபுக்கு ஒன்றும் ஆகாது. சீக்கிரமா கண்டுபிடிச்சிடலாம். அவனுக்கு பணமோ நகையோ தேவைப்பட்டிருந்துச்சுன்னா உங்க ஒய்ஃபை வச்சு அவன் ஃபோன் பண்ணி உங்களை டார்ச்சர் பண்ணியிருந்திருப்பான். அவனுக்கு தேவை உங்க ஒய்ஃப் தான். ஸோ உங்க ஒய்ஃப் அவன் ஒன்றும் செய்ய மாட்டான். நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். நல்லா யோசிச்சு பாருங்க. உங்க ஒய்ஃபுக்கு வேற ஏதாவது பிரச்சனை இருக்கா, அதை பத்தி உங்ககிட்ட சொல்லியிருக்காங்களா அப்படின்னு யோசிச்சு பாருங்க. நாங்களும் எங்க சைடில் நிறைய எஃபர்ட் போடுறோம். ஸோ நீங்க பயப்படாதீங்க, தைரியமா இருங்க. உங்க ஒய்ஃப் எப்படி இறக்கலன்னு நம்பிக்கையோட இருந்தீங்களோ அதே நம்பிக்கையோட இருங்க. அவங்க உங்களுக்கு கிடைச்சிருவாங்க. சத்தியமா சொல்றேன், உங்களோட லவ் ஸ்ட்ராங். சீக்கிரம் கிடைச்சிருவாங்க. சரி, வேற ஏதாவது க்ளூ கிடைக்குதான்னு நான் போய் செக் பண்றேன். அதுக்கு முன்னாடி உங்க ஒய்ஃப் ஏதாச்சும் சொன்னாங்க, அது ஞாபகம் வந்துச்சுன்னா எங்ககிட்ட சொல்லுங்க. Okay mister Kannan.
Yes sir. நான் தான் சொன்னேன்ல ப்ரோ, அது என் பொண்டாட்டி இல்லைன்னு. அது என் பொண்டாட்டி இல்லை ப்ரோ. ஆமா கண்ணா, நீ சொன்னதுதான் சரி. என் பொண்டாட்டியை கண்டுபிடிச்சிருவேன் ப்ரோ. அவ எங்க இருந்தாலும் நான் கண்டுபிடிச்சிருவேன். நிவ்யா, நான் வரேன்டா. உன்னை காப்பாற்ற நான் வரேன். உன்னை நான் அப்படியே விட்டுற மாட்டேன்டி. நீ இல்லாம என்னால் இருக்கவே முடியாது. வேற யார் என் பொண்டாட்டியை டார்ச்சர் பண்ணா? ஒருவேளை கார்த்தியா இருக்குமோ?
இருக்கும் இருக்கும். டாக்டர் பவித்ராவுக்கு ஃபோன் பண்ணணும். ப்ரோ ப்ரோ பவித்ராவுக்கு ஃபோன் பண்ணுங்க ப்ரோ. அவங்க கிட்ட ஃபோன் பண்ணி கார்த்திகிட்ட ஃபோன் கொடுக்க சொல்லுங்க ப்ரோ. கார்த்தி மட்டும் ஊர்ல இல்லைன்னு சொன்னாங்கன்னா அவன் தான் ப்ரோ, அவன் தான் என் பொண்டாட்டியை கடத்தி இருக்கணும். ஏன்னா அவன் தான் ப்ரோ சொன்னான், உனக்கு கல்யாணம் ஆனாலும் நான் உன்னை நினச்சிக்கிட்டே இருப்பேன்னு அவன் தான் ப்ரோ சொன்னான். என்னடா சொல்ற? யார் அந்த கார்த்தி? ப்ரோ நான் உங்களுக்கு எல்லாத்தையும் தெளிவாக சொல்கிறேன் ப்ரோ. முதல்ல நீங்கள் பவித்ராவுக்கு ஃபோன் பண்ணி உங்கள் ஹஸ்பண்ட் இருக்காரான்னு கேளுங்க ப்ரோ. ஒரு டவுட்டு நான் கிளியர் பண்ணணும், அவர்கிட்ட ஃபோனு கொடுங்கன்னு சொல்லுங்க ப்ரோ. நான் ஃபோன் பேசிடுவேன் ப்ரோ, ஆனால் என் குரல் எமோஷ்னலாக இருக்குது, அதனால கண்டுபிடிச்சிருவாங்க. நீங்கள் பேசுங்க ப்ரோ, பேசிட்டு சொல்லுங்க ப்ரோ. சரிடா நான் கேட்குறேன். ஹலோ, நான் நிவ்யா இல்லை, நிவ்யா அண்ணன் மனு.
அப்படியா?
ப்ரோ கார்த்தி எங்கன்னு கேளுங்க ப்ரோ.
ஹலோ மனோ, நிவ்யா கிட்ட ஃபோனை கொடுங்களேன் ஒரு நிமிஷம்.
இல்லை, நிவ்யா குளிச்சிட்டு இருக்கா. ஒரு நிமிஷம், உங்கள் ஹஸ்பண்ட் கார்த்திகிட்ட ஃபோன் கொடுக்க முடியுமா?
அதை கேட்க தாங்க நான் நிவ்யா கிட்ட ஃபோனை கொடுக்க சொன்னேன். 2 நாளாக அவர் ஆளை காணோங்க. அன்னைக்கு நிவ்யா மாசமானதுலேருந்து ரொம்ப சோகமாக இருந்தாருங்க. கையில் கிடைக்கிறதெல்லாம் போட்டு உடச்சிட்டு இருந்தாருங்க. யார்கிட்டயுமே சரியாக பேசலைங்க.
என்ன சொல்கிறீங்க டாக்டர்? கார்த்தி 2 நாள் ஆளை காணுமா? 2 நாள் ஆளை காணுமா? எங்கே போனான்னு கேளுங்க ப்ரோ. எங்கே போனார் அப்படி?
அது தெரியாம தாங்க நான் நிவ்யா கிட்ட கேட்கலான்னு இருந்தேன். ஏன்னா அவர் நிவ்யா நிவ்யான்னு தாங்க புலம்பிக்கிட்டே இருந்தார். 2 நாளாக அவருக்கு நான் ஃபோன் பண்ணிட்டே இருக்கேன், ஃபோனும் எடுக்க மாட்டேங்கிறாரு. ஃபோன் சில நேரம் சுவிட்ச் ஆஃப்னு வருது, சில நேரம் அவுட் ஆஃப் நெட்வொர்க் கவரேஜ் ஏரியான்னு வருது. அவர் எங்கே போனார்னே தெரியல. ப்ளீஸ் கொஞ்சம் நிவ்யா கிட்ட கேட்டு சொல்லுங்களேன். அவகிட்ட ஏதாச்சும் சொல்லியிருக்காரான்னு பார்ப்போம்.
சரி சார், நான் கேட்டு சொல்கிறேன். கடைசியில் அவருக்கு வெளியே எங்கேயாச்சும் போகிற ஒர்க் ஏதாவது வந்துச்சா? ஒர்க் விஷயமா எங்கேயாச்சும் போகிறேன்னு உங்ககிட்ட ஏதாச்சும் சொன்னாரா?
இல்லைங்க மனு, அவர் இது வரைக்கும் வெளியில் வேலை இருக்குன்னு போனதே கிடையாது. இந்த ஹாஸ்பிட்டலில் தான் அவர் வேலை பார்ப்பார். ஆனால் அன்னைக்கு நிவ்யா ப்ரெக்னெண்ட்டாக இருக்கான்னு சொன்னதுலேருந்து அவர் சரியாக வேலைக்கே வரதே இல்லை. எப்போ பாரு அவர் ரூம்குள்ளே போய் தனியாக உட்காந்துக்குவார். சாப்பிடவும் வெளியில் வர மாட்டார், யார் கூடயுமே பேச மாட்டார். நிவ்யா நிவ்யான்னு புலம்புற சத்தம் மட்டும்தாங்க கேட்கும். நானும் எங்கள் அம்மாவும் எவ்வளோ கெஞ்சி பார்த்தோம், அவர் வெளியிலே வரல. 2 நாளைக்கு முன்னாடி கதவு திறந்து இருந்துச்சு, ஆனால் அவரை காணோம்.
என்ன சொல்கிறீங்க டாக்டர்? என்னாச்சு ப்ரோ? ப்ரோ, கார்த்தி நம்பரை வாட்ஸ்அப் பண்ண சொல்லுங்க. டாக்டர், உங்கள் ஹஸ்பண்ட் நம்பரை வாட்ஸ்அப் பண்ணுங்க.
ம், சரிங்க. சீக்கிரம் என் மாமா எங்கே இருக்காருன்னு கண்டுபிடிச்சி சொல்லுங்க.
சரிங்க டாக்டர், நான் ஃபோனை வைக்கிறேன். டேய் கண்ணா, 2 நாளாக கார்த்தியை காணுமாடா. நிவ்யா ப்ரெக்னெண்ட்டாக இருக்கான்னு தெரிஞ்சதுலேருந்து ரொம்ப டிப்ரெஸ்டாக இருந்தானா. யார்கிட்டயும் சரியாக பேசாமல் அவன் ஒரு ரூம்குள்ளே போய் இருந்துக்கிட்டானா. 2 நாளைக்கு முன்னாடி ரூம் கதவு திறந்துருந்துச்சா, ஆனால் அவனை ஆளை காணுமா. ஃபோன் பண்ணால் சுவிட்ச் ஆஃப் இல்லைன்னா அவுட் ஆஃப் நெட்வொர்க் கவரேஜ் ஏரியான்னு வருதுன்னு சொல்கிறாங்க. எனக்கு என்னமோ டவுட்டாக இருக்குது ப்ரோ. நிவ்யா ப்ரெக்னென்ட் ஆனதுலேருந்து அவன் டிப்ரெஸ்டாக இருக்கான் அப்படின்னா நிவ்யா ப்ரெக்னென்ட் ஆனது அவனுக்கு பிடிக்கல. சந்தேகமே இல்லை ப்ரோ, அவன் தான் என் பொண்டாட்டியை கடத்தி இருக்கணும். அவன் என் பொண்டாட்டி மேலே பைத்தியமாக இருந்தான் ப்ரோ. இப்போ அவன் என் பொண்டாட்டி எங்கே வச்சிருக்கான்னு தெரியல, என்ன பண்ணி வச்சிருக்கான்னு தெரியல, அவளை என்ன கொடுமைப்படுத்துறான்னு தெரியல. நான் அவ கழுத்துல கட்டின தாலி இங்கே இருக்கு, அவளை என்ன பண்ணான்னு தெரியல. ப்ரோ, கார்த்தி நம்பரை வாட்ஸ்அப் பண்ணியிருக்காங்கல்ல ப்ரோ, அந்த நம்பர் கடைசியாக எங்கே நின்றுச்சுன்னு ட்ரேஸ் பண்ணணும் ப்ரோ. ட்ரேஸ் பண்ணால் கண்டுபிடிச்சிடலாம் ப்ரோ. வாடா கண்ணா, இதை போய் போலீஸ்கிட்ட சொல்லுவோம். ம், வாங்க ப்ரோ.